வட சென்னையே வருது கண்ணா அடுத்த வருஷம்.
dhanush சார் மேலே வரும்போதே சொன்னார், கொஞ்சம் பார்த்து பேசுங்க சார்.
சாதாரண டைரக்ஷன் இல்லைங்க. நானும் ராஜமௌலி முதல் கொண்டு நடிச்சு பார்த்துனுங்க. இவர்கிட்ட நடிக்கிறது ரொம்ப சிரமங்க. நல்ல அழகான பொண்ணுங்க இருந்தா இந்த பார்த்திபன் உடனே முந்திக்குவாருங்க. ஏதோ நம்ம ஊருக்கு வரங்க, டோப்பா கிப்பா வச்சுட்டு கொஞ்சம் எங்கே வரும்னு வந்திருக்கிறனுங்க, வயசு கூடான்ட்டு. கடைசியில் பார்த்தா படி பெருசு பெருசாக இறக்கி வச்சு இறங்கும் போது தெரிஞ்சு போயிரு வயசு. பார்த்திபன் எப்படி இறங்கினார்? சைட்லேயே இறங்கினார்ல. இப்போ நானும் அப்படித்தான் இறங்கணும்.
அது என்னன்னு தெரியல. நான் வந்து சமைக்கணும்னு தான் எனக்கு ஆசை, ஷெஃப் ஆகணும் தான் எனக்கு ஆசை. படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒன்பது மணிக்கு படம்னா எட்டு மணிக்கே ஒரு சில ரிவ்யூலாம் வரும், அதெல்லாம் நம்பாதீங்க.
idly kadai எனக்கு ஒரு தனி அனுபவம். இந்த ட்ரைலர் பார்த்தீங்கல்ல, அதில் ஹீரோயின் வந்து dhanush ஐ ஒரு முத்தம் கொடுக்குறாங்கல்ல,
பார்த்தோம்.
அது எவ்வளோ சந்தோஷமாக, அது குட்டியாக இருக்கும். அந்த முத்தம் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும், ஆனால் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி இந்த படத்துக்குள்ளே அந்த முத்தம் மாதிரி நான் ரொம்ப சின்னதாக இருந்தால் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம். dhanush சார் மேலே வரும்போதே சொன்னார், கொஞ்சம் பார்த்து பேசுங்க சார், கொஞ்சம் நம்மளை மாட்டி விட்றாதீங்க, கொஞ்சம் நம்மளை மாட்டி விட்றாதீங்க அப்படின்னாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த ரொமான்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ரொமான்ஸ் தான் பெரிய ஹீரோயிசம். மக்கள் திலகம் எம்ஜிஆரை பார்த்தோம்னா அவர் என்னதான் ஆக்ஷன், மக்களுக்கு நல்லது என்ன சொன்னால் கூட அவருடைய ரொமான்ஸ் வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயமா இருக்கும். அந்த மாதிரி dhanush கிட்ட நான் ரொம்ப ரசிக்கிறது அவருடைய மறைமுகமான, வெளியில் சொல்ல முடியாத அந்த சந்தோஷமான ரொமான்ஸ். மற்றபடி நீங்கள் அந்த ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க நான் அவரை பற்றி சொன்னது. நான் நிறைய டைரக்டர்ஸ்ட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த முப்பத்தஞ்சு வருஷத்தில் நிறைய டைரக்டர்ஸ்ட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு நாலஞ்சு பேரை மட்டும்தான் நான் டைரக்டர்னு அக்செப்ட் பண்ணிக்குவேன். மீதி எல்லாருமே ரைட்டர்ஸாக இருப்பாங்க. அந்த கதையை இந்த நாயகர்கள் மூலமாக அந்த கேமரா வழியாக எப்படி கொண்டு வரதுங்கிற மாதிரியான ஒரு டைரக்டர்ஸாக இருப்பாங்க. ஆனால் சில டைரக்டர்ஸ் மட்டும்தான் இந்த நடிகர்கள்ட்ட இருந்து இப்படிப்பட்ட ஒரு நடிப்பை கொண்டு வரணும். அந்த மாதிரி என்னுடைய ஆயிரத்தில் ஒருவன் மிஸ்டர் செல்வராகவனுடைய அவர்கிட்ட நான் வந்து ஒரு முழுமையான டைரக்டரை பார்த்து நான் ரசித்தேன். அதுக்கு அடுத்தபடியாக அவர் வீட்டிலேருந்தே மறுபடியும் இன்னொரு சிங்கக்குட்டி. நான் லாஸ்ட் டைம் அந்த சென்னையில் நடந்த ஃபங்க்ஷனில் நான் பேசும்போது சொன்னேன், dhanush வந்து வந்த உடனே என் தலையில் கை வச்சாருன்ட்டு. அதை நான் வந்து ரொம்ப செல்லமாக, அதாவது என்னென்னா, அவர் அவர் மேடையில் பேசும்போது சொன்னார், பார்த்திபன்னா எல்லாத்தையும் வித்தியாசமாக செய்கிறீங்க இல்லையா, அதனால் நானும் வந்து இந்த பார்த்திபனை இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக காட்டணும்னு ஆசைப்பட்டேன்னு. அதை நான் ரொம்ப ரசித்தேன். தலையில் கை வச்சதை ரசித்தேன், டைலாக் இப்படி தான் பேசணும்னு சொன்னதை ரசித்தேன். முழுமையாக கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் மட்டும்தான் அந்த ஷூட்டிங் இருந்தது. அந்த ஷூட்டிங்குள்ளே அவர் எப்படி இயங்குறாருங்கிறத நான் ரொம்ப ஒரு ஒரு காதலி மாதிரி கவனிச்சுட்டே இருந்தேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப திருப்தி அவரோட பணிபுரிந்த இந்த படம். இன்னும் நிறைய பேசுறதுக்கு இருக்குது அவரை பற்றி.
Sathyaraj sir இந்த படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. நடிகர்கள் வந்து வாழ்க்கையில் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் உச்சத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமேல அவங்களுடைய நிலை மாறிடுது. இன்றைக்கி ஃப்ளைட்டில் நான் அவரோட வரும்போது சொன்னேன், ஒரு மிகப்பெரிய ஸ்டார் ரஜினி சாரை விட அவர் தான் பெரிய ஒரு ஸ்டைல் அந்த மாதிரி இருந்த ஒரு மனிதர். நான் நடித்த ஒரு படத்தில் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக வரும்போது எனக்கு கேரவன் கொடுத்துருந்தாங்க. அவரை கேரவன் இல்லாமல் ஒரு சேர் போட்டு உட்கார வச்சுருந்தாங்க. நான் அவரை பார்த்துட்டு பதறி போய், சார் நீங்கள் வாங்க சார், என்னுடைய கேரவனை வந்து உட்காருங்கன்னு சொல்லிட்டு அவரை உட்கார வச்சேன். இந்த விஷயத்தை சத்யராஜ் சார்கிட்ட சொல்லும்போது சத்யராஜ் சார் சொன்னார், அப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா சினிமாவே வேணாம் போங்கடான்னு போயிடுவேன் நான் அப்படின்னாரு. ஆனால் நான் சத்யராஜ் சார்கிட்ட உங்கள் எல்லாரும் முன்னாடி சொல்லிக்கிறேன், அவருடைய வாழ்நாளுடைய கடைசி நாள் வரைக்கும் அவர் பெரிய ஸ்டாராக மட்டுமே இருப்பாரே தவிர அவருக்கு அடுத்த நிலைன்னு ஒரு நிலை வரத்துக்கான வாய்ப்பே கிடையாது. கோயம்புத்தூர்காரவங்களாம் சேர்ந்து இருந்துட்டா கை தட்டலாம்ல, அவரும் கோயம்புத்தூர் தானே. நான் வந்து சத்யராஜ் சாரை வந்து அவசரக்காரின்னு ஒரு படத்தில் நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, பட் our villain. அப்போ எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இப்போ என்கிட்ட பழகுறாரு. அதாவது இப்போ என்கிட்ட பழகுறது பெரிய விஷயம் இல்லை, அப்போவே என்கிட்ட இப்போ இருக்கிற மாதிரி அப்போ பழகுனாரு. அப்படின்னா அப்படி ஒரு நட்புக்கு மரியாதை கொடுக்குற ஒரு நல்ல மனிதர். அவர் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அவரோட சேர்ந்து நான் நடிச்சிருக்கேன். ஜிவி பிரகாஷ் அவருடைய பாடல் வந்து பாருங்க, ஜிவி பிரகாஷ்ன்னு சொன்னால் அந்த பிஜிஎம் நீங்கள் கொடுக்குற சவுண்டு தான் பிஜிஎம்மாக இருக்குது. அவருடைய பிஜிஎம் பிரமாதமாக இருக்கும்னு சொல்லணும்னு பார்த்தா அவருக்கு பெயருக்கு பின்னாடி நீங்கள் கொடுக்குற பிஜிஎம் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு படத்துக்கு ரெண்டு ப்ளஸ் பாயிண்ட் மூணு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கலாம்னா அதில் முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் வந்து ஜிவி பிரகாஷாக இருக்கார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஸோ இந்த ஒரு மேடையில் கோவை மக்களுக்காக நாங்கள் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறோம். அது உங்களோட ஸ்டைலில் உங்களோட ஹைக்கூ கவிதையா கவிதையா நீங்கள் வந்து சொல்லுங்க
ஆமாம் சார், ஹைக்கூ
சொல்லு.
சார்.
கவிதைனாலே அது பார்த்திபன் சார் தான் அப்படின்னு தான் எங்கள் எல்லாருக்குமே தெரியும் சார்.
ஆமாம்
அதனால வந்து ஒரு டாபிக் சொல்றேன் சார், அதில் ஒரு சின்னதாக முதல்ல வந்து ஃப்ரெண்ட்ஷிப்.
ரெண்டாவது ஃப்ரெண்ட்ஷிப், அடுத்தது கேளுங்க
சார், ஃபர்ஸ்ட் அப்போ நான் கேட்குறேன் சார்.
ஓகே சார்.
கேளுங்க.
காதல் சார்.
தெரியுதா இப்போ நான் எதுக்காக ஃப்ரெண்ட்ஷிப் அவாய்ட் பண்ணேன்னு தெரிஞ்சுதா?
ஆ காதலுக்கு அப்புறம் தான் சார் ஃப்ரெண்ட்ஷிப்.
காதலுக்கு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஷிப்பு.
ஏன்னா பிரேக்கப் பண்ணணும் இங்கே தான் வரணும்.
இன்னொரு தடவை கேளுங்க.
காதல் சார்.
சாதல் சாதாரணம், சாதல் சாவுறது, சாதல் சாதாரணம், காதல் சதாரணம். புரியுதா?
புரிஞ்சா
கரெக்ட் சார், ரணம் தான் சார் இங்கே நிறைய பேருக்கு ரணம் தான் அது.
Next Friendship அப்புறம் வரலாம்.
ஆ friendship sir.
அடுத்தது
ஐயோ, அவனுங்களை அவாய்ட் பண்ணுறதே நம்ம வேலையாக போச்சு சார்.
சார்? பாலிடிக்ஸ் சார், அரசியல்.
பார்த்தீங்களா சார், பாலிடிக்ஸில் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு சார்.
நான் சொல்றேன், நீங்க நினைக்கிறதா சொல்றேன். விஜயம் யார் வேணாலும் செய்யலாம், விஜயம் யார் வேணாலும் செய்யலாம், ஜெயம் உங்க கையில தான் இருக்கு. ஆனா நான் தான் C M twenty six onwards.
Sir இப்பயாச்சும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்க்கு வரலாமா சார்?
Okay sir.
அப்புறம் தான். ஓகே
Next
Sir, அப்ப மொத்தமும் நானே கேட்கிறேன் சார். idly kadai sir.
Idly kadai.
ஆமா,
idly kadai. இட்லிக்கு தினுசு தினுசா செய்வாங்க சட்டினி. இட்லிக்கு தினுசு தினுசா செய்வாங்க சட்டினி. இட்லி கடைக்கு தனுசு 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 மட்டுமே இனி.
ஓகே. இப்போ
sir, Kovai sir.
ஆ Kovai sir.
Kovai.
ஆ
கோவைக்கு ஒரு ஒரு ஹைக்கூ சொல்லுங்க சார்.
ஆடவருக்கு பிடித்தது பாவை, ஆடவருக்கு பிடித்தது பாவை, அனைவருக்கும் பிடித்தது கோவை.
அடா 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 அடா, அருமை அருமை. இப்போ நம்மளோட dhanush சார்.
ஆ
சென்னை ரொம்ப பெருசு, வட சென்னை தனுசு.
சார்
ஃப்ரெண்ட்ஷிப்
ஆ
இல்ல சார், என் ஃப்ரெண்டு மாதிரியே கடைசி வரைக்கும் அதை அவாய்ட் பண்றீங்கன்னு நினைச்சேன் சார்.
ஃப்ரெண்ட்ஷிப் இப்போ dhanush சார் மேலே வச்சிருக்காங்க இல்லையா இந்த ரசிகர்கள், அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப். இது டைட்டானிக் மாதிரி கவிழாத ஒரு ஷிப் இது.
ஆஹா.
நம்மளுக்குங்க ரொம்ப நாளாக ஒரு ஆசைங்க, தம்பி dhanush கூட நடிக்கணும்னு. அது பாருங்க, ஒரே படத்தில் வந்து அவர் கூடயும் நடிக்கிற மாதிரி ஆகிப்போச்சுங்க, அவர் டைரக்ஷன்லையும் நடிக்கிற மாதிரி ஆகிப்போச்சுங்க. ஆனால் சாதாரண டைரக்ஷன் இல்லைங்க, நானும் ராஜமௌலி முதல் கொண்டு நடிச்சு பார்த்துனுங்க. இவர்கிட்ட நடிக்கிறது ரொம்ப சிரமங்க. இவர் வந்து இப்படித்தான் நடிக்கணும் அப்படின்னு இந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் கூட அசைய முடியாதுங்க. ஆனால் ஒன்று மட்டும் தெரியுதுங்க, idly kadai வந்து பட்டை கிளப்ப போகுதுங்க, அது மட்டும் கண்டிப்பாக தெரியுதுங்க. ஏன்னாங்க சமீப காலத்தில் எத்தனை ட்ரெய்லர் பார்த்துருக்குறோமுங்க, எல்லாம் டமால் டுமில் டமால் டுமில் அப்படித்தான் எனக்கு இருக்குங்க. இதில் பாருங்க, இது வந்து அவ்வளோ ஒரு ஃபீல் குட் ஃபிலிமாக இருக்க போகுதுங்க. நீங்கள் வந்து ஒரு படத்தில் சிரிக்கோன்னு நினச்ச ஒரு டைரக்டர் காட்சி வச்சாருன்னா எல்லாரும் சிரிக்கணுங்க. அழுகாட்சி வரும்னு நினச்சி காட்சி வச்சா எல்லாருக்கும் அழுகாட்சி வரணுங்க. எகிரி அடிக்கும் போது கை தட்டணும்னு நினச்சா கை தட்டணுங்க. அதுக்கு பேர் தானுங்க சினிமா, அதுதானுங்க idly kadai. ஏன்னா இந்த idly kadai படத்தோட தயாரிப்பாளர்கள் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க பாருங்க, ஆகாஷ் ஸ்ரேயாஸ். அவங்க மூஞ்சி பாருங்க, இப்பவே கணக்கு போடுறாங்க, அல்லல்னு அள்ள போறாங்க காசை, பின்னு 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 போறாங்க, செமையா கல்லா கட்ட போறாங்க. அது அவங்க முகத்திலேயே தெரியுதுங்க. ஏன்னா நம்மளுக்கு யாரு மியூசிக் யாருங்க? ஜிவி பிரகாஷுங்கோ. எப்படி இருக்கா ஒரு மியூசிக் யோசிச்சு பாருங்க. ஆனா பாருங்க, நம்ம நம்ம நம்மெல்லாம் என்ன நினைச்சிட்டோம்னாங்க, இந்த கோயம்புத்தூர்காரங்களுக்கு தான் லொல்லு ஜாஸ்தின்னு நினச்சிட்டு இருக்கிறேனுங்க.
இல்லைங்களா பின்ன?
இல்லைங்க. நம்ம கோயம்புத்தூர்காரங்க மாதிரி பத்து மடங்கு லொல்லு நம்ம தம்பி பார்த்திபனுக்கு இருக்குதுங்க. ஒன் லொல்லு பாக்க பேசும்போது கேட்டீங்களுங்க எப்படி லொல்லுன்ட்டுங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு நானும் தம்பி பார்த்திபனும் போயிருக்கிறோம். அதை முடிச்சு போட்டு நான் வேற ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு தம்பி பார்த்திபன்ட்டு கேட்குறேன். ஏனுங்க தம்பி பார்த்திபன் இங்கிருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகி போய்ங்களா அப்படிங்கிற. கண்டிப்பாக ஆகி போயிடும் சார். இல்லை கொஞ்சம் சீக்கிரம் போகணும் சார். கண்டிப்பாக அரை மணி நேரம் ஆகுங்க சார். நீங்கள் காரில் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துட்டு போனீங்கனாலும் கூட அரை மணி நேரம் ஆகி போய் சார் அப்படிங்கிறாருங்க. இதெல்லாம் கொழுப்பு தானுங்க. பேக் சீட்டில் உட்காந்துட்டு போனால் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துட்டு போனாலும் கூட அரை மணி நேரம் ஆகி போயிருங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் நம்ம வாய் வச்சு சும்மா இருக்க முடியுமா? ஏட்டி போட்டி ஏதாச்சும் ஒன்று பேசணும்ல. எனக்கு பார்த்திபன் பானட் மேலே உட்காந்துட்டு போனால் எப்படி இருக்குங்கன்னு கேட்டேன். பானட் மேலே உட்காந்து போனீங்கன்னா நீங்கள் அங்கே போக முடியாதுங்க, மேலே தானுங்க போக முடியும் அப்படிங்கிறாரு. இப்படிப்பட்ட ஆளுகள்லாம் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சியில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம தம்ப த தம்பி dhanush நேஷனல் விருது வாங்கியாச்சுங்க, தேசிய விருது வாங்கியாச்சு. தெலுங்கு தெலுங்கு சினிமாவில் பட்டை கிளப்புறாரு, இந்தி சினிமாவில் பட்டை கிளப்புறாரு, ஹாலிவுட்லேயும் பட்டை கிளப்புறாருங்க. ஆனால் நம்ம ஊர்க்காரங்க எப்படின்னாங்க, கோயம்புத்தூர்காரங்க போய் பெருசாக கான்வென்ட்லாம் படிச்சுட்டு வருவாங்க. கோய இங்கிலீஷ் மரியாதையை பேசி கேட்டிருக்கிறீங்களா?
இல்லைங்களே.
இங்கிலீஷுங்க எங்கள் ஊருக்காரர் பேசுவாங்க. மச்சா எஸ்டர்டே ஐ கேமுங்க மச்சா, I want to see யூங்க மச்சா. எஸ்டர்டேங்க I came to பொள்ளாச்சிங்க. I am waiting for such a long டைம்ங்க, but you were never turn அப்புங்க. Then I don't know what to டூங்க, then I came பேக்குங்க. I went தேருங்க and அத்தை கேமி இட்லிங்க, இட்லி சூப்பருங்க, ஃபேண்டாஸ்டிக்குங்க. இப்படி இங்கிலீஷே மரியாதையாக பேசுகிற ஆளுங்க நம்ம கோயம்புத்தூர்காரங்க தான்.
இங்கிலீஷே இவ்வளவு மரியாதையா நம்ம ஆளுங்களால தான் பேச முடியும்.
எனக்கு என்ன சந்தோஷம்னாங்க, இப்போ இவ்வளோ ஒரு அருமையான படத்தோட ட்ரெய்லரை நியாயப்படி சென்னையில் தானுங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம தம்பி dhanush நம்ம கோயம்புத்தூர் மேலே ஸ்பெஷலாக ஒரு பாசத்தை வச்சுட்டு கோயம்புத்தூரில் கொண்டு வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணார் பாருங்க. நம்ம கோயம்புத்தூர் மக்கள் சார்பாக நான் அவருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கணுங்க. dhanush ரொம்ப thanks கோ. அப்புறம் சும்மா சாதாரண ஆளுகள் இல்லைங்க இந்த படத்தில். கூட நடிக்கிறது யாருங்க? கூட நடிக்கிற அம்மணி பேர் தெரியுமில்லைங்க, nithya menon. கொண்டு கொலை எடுத்து போட்டு பார்த்தீங்களே திருச்சிற்றம்பலமும் தலைவன் தலைவியே பிரித்து மேய்ச்சிருங்கோ. அதே மாதிரி நம்ம அண்ணன் rajkiran எப்பேற்பட்ட நடிகருங்க. நம்ம நடிகர் தலைவன் மாதிரி அற்புதமான ஒரு நடிகருங்க. அவர் இந்த படத்தில் ஒரு பிரமாதமான கேரக்டர் நடிச்சுக்கிறாருங்க. தம்பி சமுத்திரக்கனிங்க, இளவரசனுங்க. அப்புறம் shalini pandey ஒரு பொண்ணுங்க இந்தியிலிருந்து வந்துங்க பட்டை கிளப்பிட்டு போயிடுச்சுங்க.
ஆமாங்க, கியூட்டா
நமக்கெல்லாம் மொழி தெரியாமல் நடிக்கிறதுன்னா எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியுங்க. போய் தெலுங்குலையும் இந்தியிலையும் குப்பை கொட்டு போகிறோன்னு இல்லைங்க, எதையோ உளறி கொட்டிட்டு வந்துடுறதுங்க. அப்புறம் பின்னாடி டப்பிங்கில் பார்த்துக்கிறது. ஆனால் இந்த புள்ள ஒரு சீன் வந்து நம்மளுக்கு கேரவானில் படித்தாங்க, பூரா டயலாக் முச்சூட அந்த பொண்ணுக்கு தான், அந்த அம்மனிக்கு தான் பூரா டைலாக்கு. நானும் அருண் விஜயில வேடிக்கை பார்த்துட்டு நிற்கோன்னு தம்பி dhanush வந்து டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறாரு. நான் தீந்து போச்சு, இன்னைக்கு எப்படி ரெண்டு நாளைக்கு இந்த சீனத்தை எடுக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிருந்தா வந்து இறங்கி ஒரே கும்மாங்குத்தா குத்திட்டு போயிடுச்சு. அந்த மாதிரி எல்லாமே சரியான ஆர்டிஸ்ட்டு. நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் thanks வந்து நல்ல அழகான பொண்ணுங்கிறது அந்த பார்த்திபன் உடனே முந்திக்குவாருங்க. நம்ம காஸ்டியூமர் காவியங்க எனக்கு இல்லை, அந்த அதே மாதிரி நம்ம கேமராமேனுங்க டப்பிங் பேசும்போது dhanush தம்பி உட்காந்துட்டு ஒரு காட்சியில் நம்மளை பாட்டு சார் ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி இருக்கிறீங்க சார் அப்படின்னு சொன்னார். சொன்னீங்களேங்க தம்பி, அதுக்கு வந்து முழு பொறுப்பு காவியாவும் நம்ம கேமராமேன் தானுங்க. இல்லாட்டி நம்மளை பார்த்தா எப்படிங்க ஜேம்ஸ் பாண்ட் மாதிரியே தெரியுங்க. ஏதோ நம்ம ஊருக்கு வரங்க டோப்பா கிப்பா வச்சுட்டு கொஞ்சம் எங்கே வரும்னு வந்திருக்கிறனுங்க, வயசு கூடான்ட்டு. கடைசியில் பார்த்தா படி பெருசு பெருசாக இறக்கி வச்சு இறங்கும் போது தெரிஞ்சு போயிரு வயசு. பார்த்திபன் எப்படி இறங்கினார், சைட்லேயே இறங்கினார்ல, இப்போ நானும் அப்படித்தான் இறங்கணும். அதனாலங்க தயவுசெய்து இனிமேல் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ரெடி பண்ணுறீங்க இல்லைங்க, எங்களை மாதிரி வயசுக்கார் வரும்போது படியெல்லாம் கொஞ்சம் சிறுசாக வைங்க, இல்லாட்டி நாரி போயிடும். அதனால் வந்து இப்போ இறங்கும்போது கொஞ்சம் தள்ளான்னாலும் கூட கண்டுக்காதீங்க, ஏன்னா நம்ம ஊருக்காரர் நம்மளையே காட்டி கொடுக்கக்கூடாதுங்க. ஒன்று மட்டும் சொல்கிறேனுங்க, டமால் டுமில் டமால் டுமில்னு படங்க வந்துட்டு இருக்கீங்க, அற்புதமான ஃபீலிங்ஸ் படங்கோ. கண்டிப்பாக பட்டை கிளப்போது நீங்கள் பாருங்க, இதே வெற்றி விழா இதே கோயம்புத்தூர்ல இதே ப்ரோசோன் மாலில் வச்சு பட்டை கிளப்பி போகிறேங்க. நன்றிங்க, வரணுங்க, வணக்கம்ங்க.
Idly Kadai வந்து ஒரு நல்ல ரூட்டடான ஒரு ஃபிலிமு, நம்ம மண் வாசனையோட அழகான ஒரு படம். ஸோ இது இந்த படத்தில் வந்து எனக்கு dhanush சார் வந்து எல்லா ஃபோக் ஆர்டிஸ்டையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண எனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கொடுத்தாரு. ஸோ அந்தனிதாசன் மாதிரி, புஷ்பானம் குப்புசாமி மாதிரி அழகான குரட்களை குரல்களை வந்து நாங்கள் மண்ணிலேருந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. ஸோ எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு extraordinary experience idly kadai. So thank you so much. இந்த ஃபுல் சப்போர்ட் இந்த படத்துக்கு கொடுக்கணும். அண்ட் இந்த படம் வந்து பெரிய பிளாக் பஸ்டர் ஆகணும். Thanks to all the team, Wunderbar Films, Shreyas, Akash, Dawn Pictures, Saregama, Sathyaraj sir, Parthiban sir, Kavya, cameraman, editor G K Prasanna, எல்லாருக்கும் நன்றி. ஸோ டெஃபினட்டாக உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஃபீஸ்டாக இருக்கும். ஒன்றாம் தேதி தியேட்டரில் போய் பாருங்கள். And thanks for the nice host Diya and Rakshan.
ஒரு படம் நடிக்கும்போது உங்களுக்கு பிடிக்கணும் அப்படிங்கிற நினைப்பு மட்டுமே ஒரு மொத்த யூனிட்டுமே இயங்கும். ஒரு படம் இயக்கும்போது அந்த உணர்வு இன்னும் ஒரு நூறு மடங்கு அதிகமாக இருக்கும். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் நூறு மடங்கு அதிகமாக இருக்கும்.
எப்படியாவது உங்களை வந்து சேரணும், உங்களுக்கு அதெல்லாம் பிடிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை தவிர வேறு எந்த எண்ணமுமே கிடையாது. அதுக்காக என் கூட நிறைய கஷ்டப்பட்டாங்க. என்னோட entire cast and crew, technicians எல்லாருமே பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் உங்கள் முன்னாடி நான் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். என்னுடைய சீனியர் ஆக்டர்ஸ் அவங்க Sathyaraj sir, Parthiban sir, Rajkiran sir, Samuthirakani sir, இவங்கெல்லாம் சீனியர்ஸாக இருந்தபோது கூட என்னோட விஷனை புரிஞ்சுக்கிட்டு, சார் இது இப்படி வேணும் அப்படி வேணும்னு சத்யராஜ் சொன்ன மாதிரி கொஞ்சம் நான் மைக்ரோ மேனேஜ் பண்ணுவேன் தான். அப்படி சொல்லும்போது கூட கொஞ்சம் கூட யாருமே அவங்கள யாருமே முகம் சுளிக்காம அதை புரிஞ்சுக்கிட்டு எனக்காக நடிச்சு கொடுத்தாங்க. அதுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் சார். ரொம்ப நன்றி பார்த்திபன் சார், ரொம்ப நன்றி சத்யராஜ் சார், ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பேர் இந்த படத்துக்காக நிறைய உழைச்சிருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் என்னுடைய நன்றி. அது என்னன்னு தெரியல, நான் வந்து சமைக்கணும்னு தான் எனக்கு ஆசை, ஷெஃப் ஆகணும் தான் எனக்கு ஆசை. அந்த ஆசை இருந்ததுனாலயோ என்னவோ தொடர்ந்து நமக்கு சமைக்கிற மாதிரியே படங்கள் அமைஞ்சிக்கிட்டே இருக்கு. இப்போ ஜெகமே தந்திரம்ல பரோட்டா போட்டோம், திருச்சிற்றம்பலம்ல வந்து டெலிவரி பாயாக இருந்தோம், ராயன்ல ஃபாஸ்ட் ஃபுட் வச்சுருந்தோம், இந்த படத்தில் இட்லி சுட்டுக்கிட்டு இருக்கோம். எனக்கு நான் எழுதிக்கிறதும் அந்த மாதிரி தான் இருக்குது. வேறு டைரக்டர்ஸ் அப்ரோச் பண்ணும்போது அந்த மாதிரி அது மேனிஃபெஸ்டேஷன், அதாவது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக நம்ம மாறுறோம். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா? மேனிஃபெஸ்டேஷனோட பவர் அப்படிங்கிறது அது என்னவோ அது நான் நடிகனான பிறகும் கூட அது என்னை தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. இளைஞர்கள் வந்து நிச்சயமாக மேனிஃபெஸ்ட் பண்ணணும். நம்ம என்னவா வாழ்க்கையில் ஆக விரும்புகிறோம், நம்ம என்ன சாதிக்க விரும்புகிறோம் அப்படிங்கிறத நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும். நம்ம நம்பணும். ஆல்ரெடி அது நடந்துட்டா மாதிரி நம்ம நம்பணும். அதுக்காக கடுமையாக உழைக்கணும். அப்போ நிச்சயமாக யார் வேணால் என்ன வேணால் சாதிக்கலாம். அதை மெடிடேட் மெடிடேட் பண்ணுங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து உங்களுடைய கோலுக்கு, நீங்கள் சாதிக்க நினைக்கிற விஷயங்களுக்கு உங்களுக்கு சீக்கிரமாக கூட்டிகிட்டு போகும். ஸோ மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. கருத்து சொல்கிறானேன்னு நினைக்காதீங்க. என் வாழ்க்கையில் எனக்கு நடந்தது உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். சத்யராஜ் சார் சொன்ன மாதிரி என்னுடைய ரசிகர்கள் யார் வம்புக்கும் போக மாட்டாங்க. அதில் எனக்கு பெரிய கர்வமும் பெரிய சந்தோஷமும் இருக்கு. இந்த idly kadai ரொம்ப ஒரு சிம்பிளான படம், ஒரு ஹம்பிளான படம், ஒரு சாதாரண படம். ஆனால் உங்கள் ஃபேமிலியோட, உங்கள் குடும்பத்தோட, உங்கள் குழந்தைங்களோட போய் ரசித்து எமோஷ்னலாக என்ஜாய் பண்ணுற ஒரு படமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கெல்லாம் இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அதே மாதிரி படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு படம்னா எட்டு மணிக்கே ஒரு சில ரிவ்யூலாம் வரும், அதெல்லாம் நம்பாதீங்க. ஒம்பது மணிக்கு படம் ரிலீஸ் ஆனால் பன்னெண்டரை மணிக்கு தான் படம் எப்படி இருக்குன்னே தெரியும். அதுக்கு முன்னாடியே நிறையா விமர்சனங்கள் வரும், அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க. நீங்கள் படம் பார்த்து முடிவு பண்ணுங்க, இல்லை உங்கள் நண்பர்கள் பார்த்துருப்பாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு படம் பார்க்கறதா இல்லையான்னு முடிவு பண்ணுங்க. சினிமாக்கு அது இன்னைக்கு ரொம்ப தேவை. சினிமா ஆரோக்கியமாக இருக்கணும், நிறைய படங்கள் நல்லபடியாக ஓடணும், எல்லார் படமும் ஓடணும், எல்லா தயாரிப்பாளர்களும் நல்லா இருக்கணும். சினிமாவை மட்டும் சினிமாவை நம்பி சினிமாக்க சினிமா மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய தொழில் சினிமாவை நம்பி நடக்குது. அதனால எல்லா படங்களும் ஓடுறது ரொம்ப முக்கியம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால சரியான விமர்சனங்களை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணுங்க படம் எப்படி இருக்குன்னு அப்படிங்கிறது என்னுடைய ரெக்வஸ்ட். வட சென்னை வருது கண்ணா அடுத்த வருஷம், அது ரொம்ப முக்கியமான விஷயம். மீண்டும் உங்களை எல்லாரையும் பத்து வருஷம் கழிச்சு சந்திச்சதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம்.